ஒரு காலத்தில் நாரத முனிவருக்கு குரு இல்லை. இருப்பினும் அவர் ஏற்கனவே மூன்று உலகங்களிலும் பயணம் செய்து கொண்டிருந்தார். அவர் ஸ்வர்கலோகத்தில் நடந்த ஒரு சபையில் கலந்து கொண்டார். அங்கு 33 கோடி தேவதைகள் மற்றும் அனைத்து 9 கிரகங்கள் உட்பட அனைத்து தேவர்களும் தேவியர்களும் கலந்து கொண்டனர். அங்கு ஒரு புனித நெருப்பும் வேத சடங்குகளும் நடத்தப்பட்டன. நாரதருக்கு மற்ற அனைவருக்கும் கீழே உட்கார ஒரு இடம் வழங்கப்பட்டது. பிரம்மாவின் சொந்த குழந்தையாக தனக்கு ஏன் இவ்வளவு தாழ்வான இடம் கொடுக்கப்பட்டது என்று நாரதர் பிரம்மாவிடம் கேட்டார். பிரம்மா தான் ஒருபோதும் ஒரு குருவை எடுத்துக் கொள்ளாததால் அப்படிச் செய்தார் என்று கூறினார். இதை நாரதர் யோசித்து தனக்கு குரு மந்திரம் இல்லை என்பதை உணர்ந்தார். அவர் எப்போதும் கடவுளின் நாமங்களை பாடி கடவுளின் நாமத்தை ஒரு மந்திரமாகச் சொன்னாலும் அவர் ஒருபோதும் ஒரு குருவின் உபதேசத்தின்படி ஒரு மந்திரத்தை எடுத்ததில்லை. விடியற்காலையில் யாரை பார்த்தாலும் அவர்களை தான் குருவாக ஏற்றுக்கொள்வேன் என்று கடவுள்களிடம் கூறினார். பின்னர் நாரத முனிவர் விரைவில் திரும்பி வருவதாக உறுதியளித்து சபையை விட்டு வெளியேறினார். விடியற்காலையில் நாரதர் தோளில் வலையுடன் நடந்து சென்று வலை பின்னிக் கொண்டிருந்த ஒரு வயதான மீனவரை கண்டார். நாரதர் மீனவரிடம் ஓடிச் சென்று அந்த மீனவரே தனது குரு என்று அறிவித்து தீட்சை வேண்டிக் கொண்டார். அந்த முதியவர் தான் தீட்சை பெறத் தகுதியற்றவர் என்றும் எந்த குருவிடமிருந்தும் தீட்சை பெறவில்லை என்றும் கொடுக்க எந்த மந்திரமும் இல்லை என்றும் கூறினார். இருப்பினும் அந்த நேரத்தில் தனது மனதில் உள்ளதைச் சொல்லும்படி நாரதர் முதியவரை கேட்டுக்கொண்டார். மீனவர் ஹரி போல் என்றார். நாரதர் தேவர்களின் சபைக்கு திரும்பி வந்து தனக்கு இப்போது ஒரு குருவும் மந்திரமும் இருப்பதாக அறிவித்தார். சபையினர் தனது குருவைச் சந்திக்கக் கோரினர். நாரதர் மீனவரிடம் திரும்பி வந்து முதியவரை வருமாறு கேட்டுக்கொண்டார். பகுதியளவு நொண்டியாக இருந்த அந்த முதியவரை நாரதர் தனது முதுகில் சுமந்து சென்றார். நாரதர் முதியவரை சபைக்குக் கொண்டு வந்து பின்னர் தனது முழு பிராணனையும் கொடுத்து தனது குருவின் முன் முழுமையாகக் கிடந்தார். 33 கோடி தேவர்கள் ஆச்சரியப்பட்டனர். அந்த நேரத்தில் சிவன் அந்த சபையில் இல்லாததால் அவர்கள் அனைவருக்கும் முன்பாக அந்த முதியவர் சிவனாக மாறினார். இது நாரதரின் குரு சிவனே என்பதை வெளிப்படுத்தியது. கூடுதலாக நாரதரின் தந்தை ஸ்ரீமத் பாகவதத்தின் அறிவை கொடுத்ததால் அவர் அவரது குருவாகவும் கருதப்படுகிறார். கதையின் நீதி: பக்தி பாதையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆன்மீக ஆசிரியரிடமிருந்து சரியான வழிகாட்டுதல் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இந்த கதை விளக்குகிறது. குரு நமக்கு தெரியாத வழிகளில் வெளிப்பட முடியும். கிருஷ்ணரிடம் நம்மை வழிநடத்தும் குரு எப்போதும் நீண்ட தாடியுடன் கூடிய சுவாமியாக இருக்க முடியாது. நாம் முன்னேற உதவ கிருஷ்ணர் யார் மூலமாகவும் வெளிப்பட முடியும்.